Hi, welcome to channel. நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சிஸ்டர் வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். கிருத்திகைக்கு முன்னாடி நாள் முருகருக்காக காவடியும் தேரும் இழுக்கிறதுக்காக முன்னாடி நாள் கலசம் கட்டுறாங்க. அந்த கலச பூஜை தான் இப்போ நடக்க போகுது. இந்த கலச பூஜைக்காக நிறைய கூட்டம் வந்துட்டே இருக்குது. நம்ம வீட்டுக்குள்ளே நம்மளால் வீடியோ எடுக்க முடியுதா என்னன்னு தெரியல. எடுத்த வீடியோ வரைக்கும் நான் போடுறேன், நீங்கள் பாருங்கள். கலச பூஜைக்கு முன்னாடி மேலே பூஜை நடத்துகிறாங்க. பூஜையை பற்றி எனக்கு பெருசாக எதுவும் தெரியாது. ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து அப்பா வந்து சாமின்னு ஒன்று இல்லவே இல்லை, அதெல்லாம் சும்மா கட்டுக்கதை அப்படின்னு அம்மா கிட்ட பிரச்சனை பண்ணுவாங்க. அதனால் பெருசாக எங்கள் வீட்டில் எதுவும் பூஜைகள் நடந்ததும் இல்லை. அம்மா அதை பற்றி எங்ககிட்ட சொல்லிக்கிட்டதும் இல்லை. எங்களுக்கும் சரியாக தெரியாது. இப்போ தான் சில விஷயங்களை பார்த்து கற்றுக்கிறேன். முருகரை வர்ணித்து பாட்டெல்லாம் பாடி மேளமெல்லாம் தட்டினதுக்கப்புறம் ஒரு அம்மாவுக்கு சாமி வந்துடுது. சாமி வந்ததும் உனக்கு இது சந்தோஷமா, இந்த பூஜை செஞ்சதில் சந்தோஷமா எல்லாரும் இப்படி கேட்குறாங்க. சந்தோஷம்டா, இந்த பூஜை சந்தோஷமாக நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சாமி வந்து சொல்கிறாங்க. சாமி வந்து இந்த பூஜையில் சந்தோஷம் சொன்னதும் கலசம் ரெடி பண்ணுறாங்க பாருங்கள். இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிற முருகரை கிணத்துக்கடியில் கூட்டிகிட்டு போய் அங்கே ஒரு பூஜை பண்ணுவாங்க. அதாவது நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிற முருகர் வந்து ரியல் முருகருக்கு வர்ணித்து பாட்டெல்லாம் பாடி மேளம் தட்டி அபிஷேகம் பண்ணுவாங்க. பால் அபிஷேகம், நெய் அபிஷேகம், பஞ்சாமிர்த அபிஷேகம்னு எல்லா அபிஷேகமும் பண்ணிட்டு திரும்ப வீட்டுக்கு கூட்டிகிட்டு வருவாங்க. கிணத்துக்கடியில் பூஜைலாம் நடந்து முடிஞ்சதும் சாமிக்கே சாமி வந்துடுது. சாமி வந்ததுக்கப்புறம் அந்த வேலையும் கலசத்தையும் பூஜை ரூமுக்குள்ளே கொண்டு போய் வைக்கிறாங்க. அந்த பூஜை ரூமுக்குள்ளே கலசத்தை கொண்டு போய் வைக்கிறதுனா அனைத்து செல்வங்களும் அந்த வீட்டுக்குள்ளே நிறைஞ்சிருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பூஜைன்னு நினைக்கிறேன். அந்த கலசத்துக்குள்ளே பொன் பொருள் தானியங்கள்னு எல்லா வகையான பொருட்களையும் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது அந்த எல்லா வகையான செல்வங்களும் தன்னுடைய வீட்டுக்குள்ளே நிலைச்சிருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பூஜைன்னு நினைக்கிறேன். எனக்கு சரியாக சொல்ல தெரியல, ஏன்னா இது நான் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் இந்த பூஜைகள்லாம் பார்க்குறேன். கிருத்திகைக்கு முன்னாடி நாள் பூஜை இது, கலசத்தை கட்டுற பூஜை. ரெண்டாவது நாள் வேலும் காவடியும் தேரும் இழுக்கிற பூஜை. மூணாவது நாள் கலசத்தை பிரிக்கிற பூஜை. அந்த கலசத்தை பிரிக்கும்போது அந்த கலசத்துக்குள்ளே இருக்கிற தானியங்கள், பொன் பொருள், நகை, இந்த மாதிரி அனைத்து செல்வங்களையும் நாம் ரெகுலராக பயன்படுத்துகிற இடத்துல வைக்கணும், இல்லை பயன்படுத்துகிற பொருளில் சேர்க்கணும். இதுதான் கலசத்தை பிரிக்கிற பூஜை. இப்போ அரிசி வச்சுருக்கோமா, அந்த அரிசி எடுத்துன்னு போய் நம்ம யூஸ் பண்ணுறதுக்காக டெய்லியும் எடுப்போம் இல்லையா, அந்த அரிசியோட அரிசியாக கலந்துடணும். அந்த மாதிரி எல்லா பொருளையும் நம்ம அந்த கலசத்துலேருந்து எடுக்கிற பொருள் எல்லாத்தையும் அதே இடத்துல கொண்டு போய் வைக்கணும்.
அதுதான் கலசத்தை பிரிக்கிற பூஜை. கலசத்தை பிரிக்கிற பூஜையை தான் நம்மளால் பார்க்க முடியல. ஏன்னா ஒன் டே லீவ் போட்டுட்டு தான் இந்த பூஜையெல்லாம் நம்ம பார்த்தோம். மறுநாள் லீவ் போட முடியல. அதனால் கலசத்தை பிரிக்கிற பூஜை செய்யறதுக்கு 1 ஹவருக்கு முன்னாடியே நம்ம கிளம்பிட்டோம். அந்த பூஜையை பார்த்துருந்தா அதை பற்றி கொஞ்சமாவது நமக்கு தெரிஞ்சிருக்கும். நானும் பார்த்துருப்பேன், நீங்களும் பார்த்துருப்பீங்க. என்னால் வீடியோ எடுக்க முடியல. கூட்டமாக இருந்ததால் கலசத்தை வீட்டுக்குள்ளே வைக்கும்போது வீடியோ எடுக்க முடியல.
நன்மணி முப்பொறி நூலும் முத்தணி மார்பும் செப்பலகுடிய திருவரூதியும் துவண்டு மருங்கில் சுடர்மொழி முழங்க செககன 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 முக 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 முககன நக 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 நககன டிகு குண டிகு டிகு ரா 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 ரீ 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 to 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 டகு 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 டிகு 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 டங்கு டிங்கு விந்து விந்து மயிலோன் விந்து. கடம்பனே போற்றி, ஓம் கவச பிரியனே போற்றி, ஓம் கார்த்திகை மைந்தனே போற்றி, ஓம் கிரிராஜனே போற்றி, ஓம் துணை பயணம் வழங்குவை போற்றி, ஓம் துணைவா போற்றி, ஓம் புரந்தரா போற்றி, ஓம் திருப்பரங்குன்றமே போற்றி, ஓம் திவிட்டா இன்பமே போற்றி, ஓம் தேவாதி தேவனே போற்றி.
வீட்டுக்குள்ளே வந்து கலசத்தை வச்சதும் அனைத்து செல்வங்களும் தன்னுடைய வீட்டுக்குள்ளே தங்கணுன்றதுக்காக முருகரை போற்றி இப்போ போற்றி பாடல்கள் பாடுறாங்க.
ஓம் நிமலா போற்றி.
முருகரை போற்றி பாடல்லாம் பாடும்போது சாமிக்கு முருகர் வந்துடுறாரு. முருகர் வந்து நீங்கள் செஞ்ச பூஜையிலலாம் எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு முருகரே முருகர் வாயால் சொன்னதுக்கு அப்புறம் தான் இந்த பூஜையை முடிக்கிறாங்க. பூஜை முடிஞ்சதும் பஞ்சாமிர்தமும் பிரசாதமும் கொடுத்தாங்க. வாங்கி சாப்பிட்டோம். சாமி சாப்பாடு வாங்கி சாப்பிட்டதுக்கப்புறம் பூஜையெல்லாம் முடிஞ்சதும், பூஜை முடிஞ்ச இடத்த வந்து அந்த வீட்டை வந்து 3 நாளைக்கு துடைக்கக்கூடாது, கழுவக்கூடாது, பெருக்கக்கூடாது. அதாவது அந்த குப்பையெல்லாம் கையில் தான் எடுக்கணும், இல்லைன்னா ஒரு துணி வச்சு அள்ளி எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கலசத்தெல்லாம் பிரித்ததுக்கு அப்புறம் தான் வீடு பெருக்கிறது, கழுவுறது இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. கலசத்தை பிரித்ததுக்கு அப்புறம் தான் வீடு கழுவணும், துடைக்கணும், பெருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கிருத்திகைக்கு முன்னாடி கலசம் கட்டுற பூஜை இதோட முடிஞ்சிருது. நாளைக்கு வேலும் காவடியும் தேரும் இழுக்கிற பூஜை, அதை அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.